First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, விஜய் ஒரு சைக்கோ அப்படின்றது உங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்கும். நம்ம யாரையும் தனிப்பட்ட முறையில் சைக்கோன்னுலாம் நம்ம சொல்ல முடியாது. இருந்தாலும் ஆதாரம் கிடைத்திருக்கக்கூடிய சில ஆதாரங்களின் வாயிலாக விஜய் ஒரு சைக்கோவாக இருக்கலாமா அப்படின்றதுக்கான சில சமிக்கைகள்லாம் வந்திருக்கு. அது அவரே வெளியிட்டது. அப்படின்னா இது என்ன நடந்தது, ஏன் விஜய் வந்து நம்ம ஒரு சைக்கோ அப்படின்னு சொல்லி சொல்வதற்கான வாய்ப்பு இருக்குது, ஏன் விஜய் ஒரு சைக்கோ அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கணும். நீங்களே முடிவு பண்ணுங்கள், நீங்களே சொல்லுங்கள் இது உண்மையா இல்லையான்றது நீங்களே முடிவு பண்ணுங்கள், நான் ஒன்றும் சொல்லலை. ஸோ இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் குடும்பத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவரோட தனிப்பட்ட வாழ்க்கை, அவர் மனைவி அவர் கூட இருக்காங்களா, அவர் பொண்ணு எங்கே இருக்காங்க, அவர் பையன் ஏன் வீட்டை விட்டு போயிட்டாப்புல, ஏன் பொண்ணு லண்டனில் படிக்குது, ஒய்ஃப் ஏன் அவரோட இல்லை அப்படின்றதெல்லாம், அவங்க அப்பா அம்மா ஏன் அவரோட இல்லை அப்படின்றதெல்லாம் அவர் தனிப்பட்ட வாழ்க்கை, தனிப்பட்ட அவர் அரசியலில் இறங்கும் வரை, அவர் ஒரு தனிப்பட்ட மனிதராக இருக்கும் வரை அவர் அம்மா அப்பாவோட இருக்கலாம், இல்லை அவங்கள துரத்தி விடலாம், இல்லை வைக்கலாம். அது பொதுவாக நம்ம வந்து இது செய்யக்கூடாது, மனிதாபிமானன்றது வேறு இருந்தால் கூட அவர் தாய் தந்தையரை வீட்டுக்குள்ளேயே சேர்க்கறது இல்லை அப்படின்ற தகவல் நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா சினிமாக்காரங்கிட்ட தெரியும். ஏன்னா எப்போ வந்து இவர் அரசியலுக்கு வரணும்னு நினச்சாரோ ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடியே 2-3 வருஷம் இல்லை, அவங்க பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்களாக இருக்கும்போது தாய் தந்தையரை ஒதுக்கி வச்சிட்டாரு. அவங்க அப்பாவும் பெரிய டேரக்டர்னால அவர்கிட்டையும் பணம் இருக்குது, வீடு இருக்குது, எல்லாம் இருக்குது. அவங்க அம்மாவுக்கு வந்து மாதம் 1 லட்சம் ரூபாய் விஜய் கொடுத்துக்கிட்டு இருந்தார். அதை நீங்கள் அங்கே கேட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா தெரிஞ்சு விசாரித்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா செலவுக்கு மட்டும் யார் இவர் வந்து வாங்குகிற சம்பளம் 50 கோடி 100 கோடி, ஆனால் பெத்த தாய்க்கு எவ்வளோ கொடுத்துட்டு இருந்தாருன்னா 1 லட்சம். அந்த 1 லட்சமும் இப்போ கொடுக்கறதில்ல. சரியா? இது ஒரு பக்கம். ஏன்னா அவங்க அப்பா காசு வச்சுருக்காருன்றனால நிறுத்திட்டாப்ல அப்படின்ற ஒரு விஷயம். ரெண்டாவது, பெற்ற மகளும் விஜயோட இல்லை, அவர் லண்டனுக்கு போயிட்டார். சரி, அது தனிப்பட்ட முறையில் படிக்கிறதுக்காக போயிருக்காப்புல. அவரோட மனைவியும் லண்டனுக்கு போயிட்டார். ஏன்னா அவங்க பூர்வீகம் அப்பாலாம் லண்டனில் இருக்கார், அங்கே போயிட்டாப்புல. இது ஒரு பக்கம். பையன் வந்து விஜயை பிடிக்காமல் விஜயை விட்டு விலகி போயிட்டான். விஜய்கிட்ட 5 பைசா வாங்குறதில்ல. விஜய் பங்களாவில் அவர் பையன் ஒத்த பையன் இல்லை, அவரும் வெளியில் தங்கிட்டு இருக்காப்புல. படத்தை டைரக்ஷன் பண்ணணும்னு சொல்லி சான்ஸ் தேட்டு இது பண்ணிருக்காப்புல. லைக்கா இப்போ அட்வான்ஸ் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் அவருடைய ஜென்ரலான கதைகள், நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், படிச்சிருக்கலாம். ஏன் விஜயை சைக்கோ அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து ஒரு கட்டத்தில் என்னன்னா தன்னுடைய தந்தையவே அழிக்கணும், தந்தையை கிட்டே விடக்கூடாது அப்படின்னா அந்த தந்தை கொடூரனா இல்லை விஜய் கொடூரனா அப்படின்றத நீங்கள் முடிவு பண்ணீங்க. எப்படின்னா, தந்தையை வீட்டை விட்டு துரத்தி விட்டாப்புல, அவர் தான் இவரை சிஎம் ஆக்கி ஆசைப்படணும்னு நினச்சார். அவரை மதிக்கிறதும் கிடையாது, பேசுகிறதும் கிடையாது, வீட்டுக்கு விடுறதும் கிடையாது. இன்னொரு தகவலும் நான் சொல்கிறேன், நீங்கள் சினிமா நிருபர்கள்ட்ட கேட்டுங்க, இல்லை அவர் தொடர்பான நண்பர்கள்ட்ட கேட்டுங்க. விஜய் குழந்தைகள், விஜயோட பொண்ணோ பையனோ 6th வந்து படிக்கும்போது அவர்களை பார்க்க வர வேண்டும் என்றால் யார், அவங்க பாட்டி தாத்தா யார், சந்திரசேகரும் சோபாவும் பார்க்கணுன்னா கூட அவருடைய மேனேஜர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் தன்னுடைய பேரன் பேத்திகளை வந்து சில மணி நேரம் பார்த்து விட்டு செல்ல முடியும். அதான் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணவங்கள போய் பார்க்குறோம் பாருங்கள். அந்த மாதிரியான ஒரு கொடூரமான ஒரு குடும்பத்தை நடத்தி வந்திருக்கிறார் விஜய். விஜய் யாரும் நெருங்க முடியாது. பெத்த தாய் தந்தை கூட, மனைவி கூட, பிள்ளைங்கள் கூட விஜயை போய் அவ்வளோ சீக்கிரம் பாத்திர முடியாது, பேசிட முடியாதுன்ற ஒரு நிலையில தான் ரெண்டு பிள்ளைங்களும் புட்டுக்கிட்டு போயிடுச்சு. பையன் வந்து அந்த வீட்டு பக்கமே போகிறதில்ல, பொண்ணு வந்து லண்டனுக்கு போயிடுச்சு. பையனுக்கு யார் செலவு பண்ணுறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட மனைவி சங்கீதா. அவங்க தான் செலவு காசு கொடுத்துட்ருக்காங்க. விஜய் காசு வேணாம், உன் வீடு வேணாம், உன் இது டைமு வேணான்னு அந்த பையன் வந்து தனியாக போயிட்டாப்புல. இது ஒரு பக்கமாக. ஸோ இதனால இந்த வெறியில் என்ன பண்ணுறாப்புலன்னா, யாருமே இப்போ நான் ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணுறேன், என் தங்கச்சி பொண்ணை வச்சு எடுக்கிறேன், அண்ணன் மகனை வச்சு எடுக்கிறேன்னா கூட அவனை வந்து நல்ல கேரக்டரில் ஒரு ஹீரோவாக காட்டணும், ஹீரோயினாக காட்டணும், ஒரு பாசிட்டிவான கேரக்டராக காட்டணும். நம்ம சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்களை நண்பர்களை இன்ட்ரடியூஸ் பண்ணால் கூட நான் பாசிட்டிவாக அவர்களை காட்டணும்னு தான் நினைப்போமே தவிர, இல்லை கதையில் தேவைப்பட்டால் அவர்களை வச்சுக்கலாமே தவிர பாசிட்டிவாக தான் காட்டுவோம். ஆனால் விஜய் என்ன பண்ணியிருக்காருன்னா, நீங்கள் லியோ படம் விஜய் ரசிகர்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. என்னென்னா அப்பா மகனை அப்பன் கொல்றதுக்கு ட்ரை பண்ணுறான். இதுதான் கதை. யாராவது எந்த ஹீரோவாச்சும் எடுப்பானா? சரி ரைட், இது யதார்த்தமான ஒரு கதையை ஒரு டேரக்டர் சொல்லிட்டாப்புல, சரி அதை கதையாக எடுத்துறாங்க அப்படின்னா, இன்னொரு படத்தில் மகனை அப்பன் கொல்றான். யார்? விஜயை கொல்றதற்கு சந்திரசேகர் முயற்சி பண்ணுற மாதிரி ஒரு படம். ஏன்னா ஜோசியக்காரன் பேச கேட்டு விஜய் வந்து விஜய் அழிச்சா தான் நீ நல்லா இருக்க முடியும்னு ஜோசியக்காரன் சந்திரசேகர்கிட்ட சொல்கிற மாதிரியும், உடனே சந்திரசேகர் வந்து விஜய்க்கு எதிராக செயல்படுற மாதிரியும் ஒரு ஒரு நிகழ்ச்சியை புரிஞ்சுக்கிட்டு அவரை வீட்டை விட்டே துரத்தி விட்ட விஜய் படத்தை அதே தன்னுடைய சொந்த கதையை வச்சு படமாக எடுக்கிறார். லியோன்னு எடுத்து தன் தந்தை தன்னுடைய வளர்ச்சிக்காகவும் தன்னுடைய இதுக்காகவும் வந்து என்னை வந்து ஒரு சிஎம் ஆகணும், அரசியல் இறக்கி விடணும்னு சொல்லி என்னை வச்சு வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அந்த தந்தையை நான் கொல்லாமல் விட மாட்டேன், அவனை அடித்து துரத்தாமல் விட மாட்டேன்றது தான் லியோ படத்தோட கதை. நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்களா? எவனுமே தன்னோட தந்தையை கொல்லணுன்ற மாதிரி படம் எடுப்பானா? எடுத்திருக்காப்புல விஜய். அடுத்து என்ன பண்ணுறாப்புலன்னா, அது தந்தை கூட பிரகாஷ்ராஜ் கேரக்டர், சரி அது ஒரு கதையாக நீங்கள் வச்சுக்கலாம் லியோ படத்தைன்னு வச்சுட்டிங்கன்னா, இப்போ அடுத்து வாரிசுன்னு ஒரு படம். இந்த படத்தில் என்னென்னா டூயல் ரோல் விஜய், நல்லா தெரிஞ்சுங்க. விஜய் பையன் ரோலில் விஜயை நடிக்கிறாப்புல, விஜயாவும் விஜய் நடிக்கிறாப்புல, பையனை கொல்றதுக்கு ட்ரை பண்ணுறாப்புல, பையன் அப்பனை கொல்றதுக்கு ட்ரை பண்ணுற. எப்படி கதை பாருங்கள். அப்போ வந்து ஆனால் இது எதுக்கு நம்ம ஒரு ரியல் லைஃப்பில் பொருத்தி பார்க்குறோம் அப்படின்னா, விஜயோட விஜய் பையனும் இல்லை, விஜய் அப்பாவும் இல்லை. புரிஞ்சுட்டிங்களா உங்களுக்கு? அப்போ வந்து விஜய் வந்து ஏற்கனவே லியோ படம் எடுத்தது அவங்க அப்பாவோட ஸ்டோரி. அப்பாவுக்கும் விஜய்க்கும் நடந்த மோதலை ஒரு படமாக எடுத்தது தான் லியோ. அதே விஜய்க்கும் மகனுக்கும் உள்ள மோதலை படமாக எடுத்தது தான் வாரிசு. புரிஞ்சா உங்களுக்கு? அப்போ இதை என்னன்னு சொல்கிறது? இதை தான் அவங்க ரசிகர்கள் ரொம்ப க்ளோஸாக இருந்து வெளியில் வந்தவங்க சொல்கிறாங்க, விஜய் வந்து ஒரு சைக்கோ மாதிரி, விஜயை நெருங்கவே முடியாது. இதை திரிஷா பேட்டி கொடுத்தாங்க. திரிஷா வந்து விஜய்க்கு வந்து ரொம்ப நெருங்கிய நண்பி, சரியா? விஜய் ஒரு பேட்டியில் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. விஜய்கிட்ட உங்களுக்கு பிடிச்சது என்ன, பிடிக்காதது என்ன? விஜய் என்ன, விஜயை நெருங்கவே முடியாது, அதுதான் எனக்கு பிடிக்காது, ஈஸியாக ஆக்சசபிள் கிடையாது விஜய். யார் சொல்கிறா? நெருங்கிய நண்பி விஜயோட ஆக்சஸ் பண்ணுறதே கஷ்டம், விஜயோட நெருங்குறதே கஷ்டம்னு சொல்கிறாப்புல. அப்போ பழகுன நண்பியும் நெருங்க முடியாது, நண்பர்களும் நெருங்க முடியாது, பெத்த அப்பனும் நெருங்க முடியாது, வீட்டுக்குள்ள விட மாட்டேன், மகனை பார்க்க விட மாட்டீங்க, அதுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி பார்க்கணும். தான் பெத்த மகனையும் தன்னோட நெருங்க விட மாட்டேன், தான் பெத்த மகளும் தன்னோட நெருங்க விடாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சைக்கோவாக தான் நாங்கள் அவரை பார்க்குறோம். அவரெல்லாம் அரசியலில் வந்து என்னத்தை கிழிக்க போகிறாரு? இவருக்கு தன்னுடைய குடும்பத்தை பற்றியும் தன்னுடைய பிள்ளைகளை பற்றியும் தன்னுடைய தகப்பனை பற்றியும் தன்னுடைய தாயாரை பற்றியுமே தெரியாத ஒரு மனுஷன் நீ வந்து பொது வாழ்க்கையில் என்னத்தை கிழிச்சிருவ அப்படின்னு தான் அவர் நம்ம சொல்லப்பா, அவரோட நெருங்கிய வட்டாரங்கள் சொல்லுது. நாங்கள்லாம் பழகிருக்கோங்க, பார்க்கவே முடியாதுங்க, பேசவும் முடியாது, அப்படி என்னங்க பழக்கம், அப்படி இந்த ஆள்கிட்ட போய் நம்ம எதுக்கு தொங்கணும்னு சொல்லி பல பேர் விஜயை விட்டுட்டு போயிட்டாங்க. விஜய் தந்தை சந்திரசேகரும் விஜயை பயன்படுத்தி ஒழிச்சு கட்டணும்னு நினைக்கிறாருன்னு விஜய்க்கு ஒரு எண்ணம் வந்து விஜயை வந்து தகப்பனே கூட்டார். இப்போ நீங்கள் கேட்கலாம், இந்த மாநாட்டுக்கெல்லாம் அவங்க அம்மா அப்பா வந்து எய்தாப்பில் உட்காந்துருந்தாங்களேன்னு. அதை கூட விஜயோட தாயிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா சொல்லாப்புல, விஜய் அழைத்தவர்களை வரவில்லை. புரியுதா? அது தெரிஞ்சுங்க. இதுக்கு முன்னாடி கொடியேற்றுற ஃபங்க்ஷனுக்கு தெரியாமல் வந்துட்டாங்க. விஜய் வந்து ஒரு சாதாரண ஒரு தேர்ட் ரேட் எவனோ ஒருத்தன் நம்மளை பார்க்க வந்திருக்கான மாதிரி அவங்க அம்மாவை பெத்த தாயை தள்ளி விட்டு போன காட்சியை நீங்கள், காட்சி இருக்குப்பா, நான் ஒன்றும் சொல்லலை, அதுக்கான காட்சி எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு பேரையும் மதிக்கலை. இது வந்து மீடியாவில் பரபரப்பாக பேசினோடனே அடுத்து மாநாட்டுக்கு விஜய் அழைக்கலை, பேப்பரை பார்த்துட்டு அவங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்க, போலேன்னா அசிங்கம் அப்படின்னு சொல்லி. புரியுதா? போலேன்னா அசிங்கம்னோடனே அங்கே பார்த்தோன்னே புஸ்ஸி ஆனந்த் கூட்டு போய் சேரை போட்டு உட்கார வச்சுருக்காப்புல. உடனே பப்ளிக்கில் நம்ம பேர் கெட்டு மரியாதை கெட்டு போயிடக்கூடாதுன்னு ஏதோ அவங்க ஏதோ ஃபாரின்லேருந்து வந்த மாதிரியும் இவர் ஏதோ மூணாவது வீட்டுக்காரர் மாதிரி அப்படி வணக்கம் வணக்கம்ட்டு அப்படியே காலில் வந்து கும்பிட்ற மாதிரி ஒரு ஆக்டிங். ஏன்னா பப்ளிக் பார்க்குறான், எல்லாம் வீடியோ எடுக்கிறான், ஏற்கனவே கழுவி ஊற்றிட்டாங்க இல்லை, இதில் கொடியேற்றுற ஃபங்க்ஷனில் கழுவி ஊற்றிட்டாங்க. அதை மறைப்பதற்காக இதில் வந்து அப்படி காலில் ஒரு நான் ஒரு ஆக்ஷனு ஒரு வீடியோ எடுத்து போட்டு பில்டப் கொடுத்தது. இதில் வந்து என்னென்னா விஜயோட உண்மையான என்னென்னா லியோ படமும் அவங்க அப்பாவை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா, விஜய்க்கு அவங்க அப்பாவுக்குள்ள தொடர்பு தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் லியோ பட கதை அவங்க அப்பாவுக்கும் விஜய்க்குமான கதை, இந்த வாரிசுன்றது விஜய்க்கும் விஜயோட மகனுக்குமான கதைன்றதை, இது ரெண்டுமே உண்மை சம்பவன்றதை நீங்கள் பொருத்தி பார்த்துக்கலாம். ஏன்னா விஜய் கூட அவங்க அப்பாவும் இல்லை, விஜய் கூட அவர் மகனும் கிடையாது, விஜய் மகன் விஜய் கூடயும் கிடையாது, விஜய் அப்பா விஜய் கூட கிடையாது, அவங்க அம்மாவும் கிடையாது, பொண்டாட்டியும் அங்கே இல்லை, அதை ஒய்ஃபு விஜய் ஒய்ஃபும் விஜயோட இல்லை, விஜயோட மகளும் வெளிநாட்டில் போய் படிக்க போயிருக்காங்க. ஸோ இந்த குடும்பமே எதுவுமே ஒன்றும் இல்லை. விஜய் அந்த வீட்டில் தனியாக இருக்காப்புல, அரசியல்லையும் தனியாக இருக்காப்புல. இதில் இன்னொரு பெரிய ஆகப்பெரும் கோமாளித்தனம் என்னென்னா, மாவட்ட செயலாளர் கூட்டம் போடுறாங்கன்னா அந்த கூட்டத்தில் அவங்க மாவட்ட செயலாளரே அந்த தலைவரை பார்க்க முடியல, விஜய் ஸ்பாட்லேயே இல்லை, புஸ்ஸி ஆனந்தை வச்சு போடுறாங்கன்னா அப்போ விஜயை வச்சு இந்த மக்களுக்கு என்ன இருக்க போது, குடும்பத்துக்கே ஒன்றும் இல்லை, குடும்பமே நடுத்தருவில் நிற்கிது. அப்போ விஜய் என்னத்தை உங்களுக்கு கிழிச்சிருவார் அப்படின்றது தான் அவர்கள் கேட்கக்கூடிய, அவரோட நெருங்கி இருந்து விலகி வந்தவர்கள் கேட்கக்கூடிய கேள்வியாக இருக்குது. ஸோ நீங்கள் பார்த்துக்குங்க, இதெல்லாம் அரசியலுக்கு ஆகுமான்னு பார்த்துக்குங்க. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.